பொருள் இந்தியா மற்றும் ரிலையன்ஸுக்கான அடுத்த பெரிய மதிப்பளிக்கும் திட்டம் தொடர்பான தொலைநோக்கு பார்வை கொண்டிருக்கிறதா சொல்கிறாரு. 2035இல் 0 கரியமில தன்மை பெறும் திட்டத்தையும் குறிப்பிட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இந்த லட்சிய திட்டங்களுக்கான பாதையை இன்னைக்கு அறிவிக்கிறதுல பெருமைப்படுறேன் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. ஜாம்நகரில் 5000 ஏக்கரில் திருபாய் அம்பானி கிகா காம்ப்ளெக்ஸை உருவாக்க துவங்கியிருக்கிறோம். உலகத்தில் இருக்கிற மிகப்பெரிய ஒருங்கிணைந்த மறுசுழற்சி எரிசக்தி உற்பத்தி மையங்களில் ஒன்றா இது இருக்கும். ஜாம்நகர் தான் எங்களுடைய பழைய வர்த்தகத்தோட மையமாக இருக்குது. புதிய எரிசக்தி வர்த்தகத்தின் மையமாகவும் இது விளங்கும் அப்படின்னு முகேஷ் அம்பானி குறிப்பிட்டிருக்கிறாரு.